Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். TN 25 registration ஆன வண்டிங்க. வண்டியுடைய ஃபுல் நம்பர் TN 25 AC 7197. இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ரியர் டயர் வந்து ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க. 60% கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட்டு ரீபெல் டயரு ஒரு 50% கண்டிஷன் வந்திருக்கும். ஆவரேஜ் 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் டேக்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. ஹெச்பி கேன்சல் லெட்டர் வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மஹேந்திரா 575 DI Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.